ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால் லக்ன யோக புள்ளி. இந்த லக்ன யோக புள்ளியை இயக்குவது எப்படி? ஒரு ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த லக்னம், லக்ன புள்ளி எப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்றது, அதை எப்படி நமக்கு சாதகமாக இயக்கிக் கொள்ள முடியும் என்ற விஷயங்களை எல்லாம் இன்று நாம் பரிபூரணமாக காண இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலில் லக்ன புள்ளி என்பது உங்களுடைய செயல்பாடுகளுடைய தன்மையை வெளிப்படையாக காட்டுகின்ற ஒரு விஷயம்தான் இந்த லக்ன புள்ளி என்பது. நீங்கள் வாழ்வில் செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்களாக இருந்தாலும் சரி, அந்த செயல்களுடைய வெற்றி தோல்வி என்பது லக்ன புள்ளியை மையமாக வைத்துத்தான் இயங்குகின்றது என்பதையும் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே உதாரணமாக உதாரண ஜாதகங்களை பதிவிட்டு லக்ன புள்ளி எப்படி ஒருவருக்கு இயங்கும், அதை எப்படி இயக்க வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாக காணலாம். அந்த வகையிலே ஒரு ஜாதகர் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக்கொள்வோம். ஒரு ஜாதகர் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது, கன்னி லக்னம் என்று சொல்கின்ற பொழுது இந்த கன்னி ராசிக்குள் 3 கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் வரும். அதாவது உத்திரம் நட்சத்திரத்தினுடைய 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3, 4 பாதங்கள், சித்திரை நட்சத்திரத்தினுடைய 1, 2 பாதங்கள் என்று 9 பாதங்கள், அதாவது 3 கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் இந்த கன்னி ராசிக்குள் இடம்பெறுகிறது. அப்போது ஒருவர் கன்னி லக்னத்தில் பிறக்கின்றார் என்றால் கண்டிப்பாக அவருடைய லக்ன புள்ளியானது சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரத்தில் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் சந்திர பகவானின் நட்சத்திரமான ஹஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்க வேண்டும். அடுத்து செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் இருக்க வேண்டும். ஆக ஒருவர் கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்றால் அவருடைய லக்ன புள்ளி எது என்பதை நாம் தீர்மானமாக அறிந்து கொண்டால்தான் அவருடைய வாழ்க்கை இயக்கம் எப்படி இருக்கின்றது, அந்த லக்ன புள்ளியை அவர் சரியாக இயக்குகின்றாரா என்பதையும் அறிந்து அவருடைய வாழ்வில் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்ய முடியும். அந்த வகையிலே உதாரணமாக ஒருவர் கன்னி லக்னத்தில் பிறந்து கன்னி லக்னத்திற்கு உதாரணமாக இந்த கன்னி லக்னத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரத்தில் தான் கன்னி ராசி அடங்கி இருக்கின்றது. அப்பொழுது உதாரணமாக இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைய பெற்றால் அவர் வாழ்வில் எந்த மாதிரியான விஷயங்களை செயல்படுத்த வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, ஹஸ்தம் நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அப்போது ஜாதகத்தில் லாபாதிபதி, இந்த லக்னத்திற்கு லாபஸ்தானம் சந்திர பகவானுடைய வீடு. அப்பொழுது லக்ன புள்ளி ஹஸ்தத்தில் விழுகின்ற பொழுது அந்த லக்ன புள்ளியானது லாபாதிபதியின் நட்சத்திர சாரத்தை பெற்றிருக்கின்றது என்று அர்த்தம். அப்பொழுது ஜாதகத்தில் இந்த சந்திர பகவான் வலுவாக இருக்கின்ற பட்சத்தில், உதாரணமாக 11ஆம் வீட்டிற்குண்டான சந்திர பகவான் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலோ 4ஆம் இடத்திலோ லக்னத்திலோ 2ஆம் இடத்திலோ 5ஆம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ 11ஆம் இடத்திலோ இது போன்ற ஸ்தானங்களில் மறைவு பெறாமல் சிறப்பாக இருக்கின்ற பட்சத்தில், அதுவும் வளர்பிறை சந்திரனாக இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு இந்த 11ஆம் பாவகத்தை இயக்குவதன் மூலமாக மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். அப்பொழுது 11ஆம் பாவகத்தில் இருக்கின்ற காரகத்துவங்களை நாம் சரியாக இயக்க வேண்டும். உதாரணமாக அந்த ஜாதகருக்கு, இந்த ஜாதகருக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதர உறவுகள் இருப்பின் அந்த மூத்த சகோதர உறவுகளுடன் இணைந்து இருப்பது, அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பது, அவருடன் இணைந்து பணியாற்றுவது போன்ற விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் அவர் செய்யக்கூடிய எந்த செயலுக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக பெற்றுத்தரும். அதேபோல் பார்த்தீர்கள் என்றால் 11ஆம் இடம் என்பது பொதுவாக சேமிப்பு என்று சொல்வோம், லாபஸ்தானம் என்று சொல்வோம். அப்பொழுது 11ஆம் பாவகத்தை எப்படி இயக்கலாம் என்றால், 11ஆம் இடம் என்பது சேமிப்பு என்று சொல்லியிருக்கின்றேன். அப்பொழுது அந்த ஜாதகருடைய பெயரில் ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட், வங்கி கணக்கில் ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஒன்றை இட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது நிச்சயமாக அவருக்கு அந்த 11ஆம் இடம் சார்ந்த லாபம் சார்ந்த விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய உயர்வை நிச்சயமாக கொடுக்கும். அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ற நற்பலன்களும் நிச்சயமாக நடக்கும். ஆக ஜாதகத்தில் சந்திர பகவான் இது போன்ற இடங்களில் மறைவு பெறாமல் இருந்தால் அதை இப்படி இயக்கி அந்த ஜாதகர்கள் வெற்றி பெறலாம். ஒருவேளை ஜாதகத்தில் சந்திர பகவான் இந்த இடத்தில் இல்லாமல் மறைவு ஸ்தானத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக்கொள்வோம். உதாரணமாக இந்த லக்னத்திற்கு சந்திர பகவான் லாபாதிபதியாகிய சந்திர பகவான் லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய செயல்பாடுகளுக்கான விஷயங்கள் சுணங்கத்தான் செய்யும். ஆக இந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால், 11ஆம் அதிபதியானவர் 8இல் இருக்கின்ற பொழுது, 11ஆம் இடம் என்பது பொதுவாகவே தெரியும், ஒரு பெரிய உதவி என்று சொல்வோம் இந்த ஸ்தானத்தை. அப்பொழுது 11ஆம் அதிபதியானவர் 8இல் இருக்கின்ற பொழுது இந்த 8ஆம் இடம் என்பது காலபுருஷனுக்கு முதல் வீடாக அமைகிறது. அப்போது அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதல் வீடு என்பது நம்முடைய மூளை தலையை சொல்லக்கூடிய பாவகம், 8ஆம் இடம் என்பது கெடுதல். அப்பொழுது மூளை வளர்ச்சி குன்றியவர்களுடைய ஆசிரமங்களுக்கு திங்கட்கிழமை நாளில் உணவு தானம் செய்ய வேண்டும். ஏனென்றால் சந்திரன் என்றால் உணவு. அப்பொழுது அந்த சந்திர பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தையும் பார்வை செய்கின்றார். ஆக மனநிலை பாதிக்கப்பட்ட ஆசிரமங்களுக்கு திங்கட்கிழமை நாளில் இந்த ஜாதகர் உணவு தானம் செய்து வருகின்ற பொழுது, அதுவும் முக்கியமாக சந்திரன் என்றால் வெண்பொங்கல், அந்த வெண்பொங்கல் தானத்தை செய்து வருகின்ற பொழுது அவருடைய லக்னத்தினுடைய இயக்கமானது, அவருடைய செயல்பாடுகளுக்கான விஷயமானது ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக பெற்றுத்தரும். இப்படி ஜாதகத்தில் அந்த லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரத்தினுடைய அதிபதி அந்த லக்னத்திற்கு எந்த வீட்டிற்கு உண்டானவர், எப்படி இருக்கின்றார் என்பதை பார்த்து அதற்கு தகுந்த விஷயங்களை நாம் செய்து கொண்டோமானால் கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக நாம் லக்ன புள்ளி ஹஸ்தம் என்று பார்த்தோம். இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தினுடைய டிஎன்ஏ எனர்ஜி என்ன என்பதையும் கவனிக்க வேண்டும். அப்போது ஹஸ்தம் நட்சத்திரத்தினுடைய டிஎன்ஏ எனர்ஜி என்னவென்றால் குரு பகவானுடைய டிஎன்ஏ எனர்ஜியை கொண்டது ஹஸ்த நட்சத்திரம். அப்போது ஜாதகத்தில் இந்த டிஎன்ஏ கிரகமான குரு பகவான் எப்படி இருக்கின்றார் என்பதையும் ஆய்வில் வைத்துக் கொள்ள வேண்டும். முதலில் இந்த குரு பகவான் யார் என்பதை கவனியுங்கள். கன்னியா லக்னத்திற்கு 4ஆம் வீடு குரு பகவானுடைய வீடு, 7ஆம் வீடு குரு பகவானுடைய வீடு. அப்பொழுது கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் 2 கேந்திரங்களுக்கு அதிபதியாக குரு பகவான் வருகிறார். பாதகாதிபதியாகவும் வருகிறார், அதே போல மாரகாதிபதியாகவும் வருகிறார், கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகமாகவும் வருகிறார். இப்படிப்பட்ட குரு பகவான் ஜாதகத்தில் கெட்டிருந்தால் மட்டும்தான் அவருடைய அந்த கர்மா எனர்ஜி படி வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்திக்க முடியும். உதாரணமாக 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் உண்டான குரு பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் என்ன செய்தால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தன்னுடைய செயல்பாடுகளின் மூலமாக அடைய முடியும் என்று பார்க்கின்ற பொழுது நன்றாக பாருங்கள். இந்த லக்னத்திற்கு குரு பகவான் 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் உண்டானவர் 12ஆம் இடத்தில் மறைவது என்பது இந்த லக்னத்திற்கு ஒரு சுபத்தன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த லக்னத்திற்கு குரு பகவான் மறைந்தால்தான் நல்லது. ஏனென்றால் அவர் லக்னத்திற்கு 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் உண்டான கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகம். அது மட்டுமல்லாமல் அவர் இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதியாகவும் இருக்கின்றார். அப்பொழுது குரு பகவான் 12ஆம் இடத்தில் மறைகின்ற பொழுது அது அவருக்கு யோக பலனாக மாறும். அப்போது அவருடைய தன்னுடைய செயல்பாடுகளை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால், நன்றாக பாருங்கள். 4ஆம் வீட்டிற்கு உண்டான குரு பகவான் 12ஆம் இடத்தில் நெருப்பு ராசியில் இருக்கின்றார். 4ஆம் இடத்தில் இடம் இருக்கின்றது, வீடு இருக்கின்றது, வாகனம் இருக்கின்றது. இருந்தாலும் நெருப்பு என்பது வாகனத்தை சார்ந்தது. ஆக இந்த ஜாதகர் தன் பெயரில் ஒரு 4 சக்கர வாகனம் வாங்குகின்ற பொழுது அவருடைய செயல்பாடு உடைய தன்மையானது நிச்சயமாக 100% அதிகரிக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இந்த பலன் பொருந்தாது. ஆக அவர் எங்கு இருக்கின்றார், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றார் என்பதை அறிந்துதான் அந்த பரிகாரத்தை நாம் சொல்ல வேண்டும். அதே போல ஜாதகத்தில் குரு பகவான் 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் உண்டான பாதகாதிபதியான கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குரு பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு 2இல் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது 2ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற பொழுது இது கடுமையான தோஷத்தை சுட்டி காட்டுகின்றது. அப்போது அந்த ஜாதகர் தன்னுடைய செயல்பாடுகளில் வெற்றி பெற வேண்டும் என்றால் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவருக்கு திருமணம் நடந்து முடிந்திருந்தால் ஒன்று தாயை விட்டு விலகி இருக்க வேண்டும், தனி குடித்தனம் சென்று விட வேண்டும். தாயும் மனைவியும் ஒன்றாக இருக்கின்ற பொழுது, அவருடன் இணைந்திருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய பலவீனம் என்பது ஏற்படும். ஆக ஒருவரை அவர் பிரிய வேண்டும். மனைவியை பிரிய முடியாது, தன் தாயை விட்டு பிரிந்திருக்கலாம். அவ்வப்போது தாயை வந்து பார்த்து கொள்ளலாம். இது போன்ற சூழ்நிலைகளையும் அவர் கையாள வேண்டும். மேலும் 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் உண்டான கடுத்த பாதகாதிபதியான குரு பகவான் 2இல் இருப்பதால் இந்த 2ஆம் இடம் சார்ந்த விஷயங்களை சற்று தியாகம் செய்ய வேண்டும். 2ஆம் இடம் என்பது நாம் சாப்பிடக்கூடிய உணவு. குரு என்றால் வியாழன். அப்பொழுது வியாழக்கிழமை நாளில் அவர் விரதம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இது மகிழ்ச்சியை சொல்லக்கூடிய ராசி, காமத்திரிகோணமாக வரக்கூடிய ராசி. அப்பொழுது அந்த ஜாதகர் தன்னுடைய அந்த உணவை வியாழக்கிழமை நாளில் விரதம் இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் அவர் விரதம் இருப்பது மட்டும் அல்லாமல் இந்த இடத்தில் இருப்பவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்குண்டான குரு பகவான் காலபுருஷ தத்துவத்தில் 7ஆம் வீட்டில் அமைவதால் 7ஆம் இடம் என்பது சமுதாயத்தை சுட்டிக்காட்டும். அப்பொழுது சமுதாய பணி செய்யக்கூடிய நபர்களுக்கு வியாழக்கிழமை நாளில் 4ஆம் இடம் என்பதால் உடை, அப்பொழுது உடைதானத்தை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் 2ஆம் இடம் என்பது பணம், குரு என்றால் 5. அப்பொழுது இந்த சமுதாய பணி செய்யக்கூடிய, அதாவது இந்த தூய்மை தொழில் செய்பவர்கள், சாக்கடை சுத்தம் செய்பவர்கள், கழிப்பறை சுத்தம் செய்பவர்கள், இது போன்ற நபர்களுக்கு வியாழக்கிழமை நாளில் ஆடை தானமும் 50 ரூபாய் பணமும் தானம் செய்து வந்தாரானால் கண்டிப்பாக அவருடைய செயல்பாடுகளுக்கான நற்பலன் என்பது நிச்சயமாக நடக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக அவர் பெயரில் 4 சக்கர வாகனம் கண்டிப்பாக வாங்கக்கூடாது. இதையெல்லாம் அவர்கள் அறிந்து செயல்பட வேண்டும். இப்படி குரு பகவான் எந்த இடத்தில் இருக்கின்றார் என்பதை பார்த்து அவருடைய செயல்பாடுகளுக்கான விஷயங்கள் எப்பொழுது வெற்றி பெறும், எதை செய்தால் வெற்றி பெறும் என்பதை அறிந்து செயல்பட்டோமானால் கண்டிப்பாக வாழ்வில் அந்த ஜாதகர் ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்வார். ஆக நாம் ஒரு சில ஜாதகர்கள் என்னதான் கடுமையாக உழைத்தாலும் கூட அவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற பலன், அதாவது அவர்களுடைய செயல்பாடுகளுக்கான பலன் என்பது கிடைக்காமலேயே இருக்கும். ஆக ஒவ்வொருவரும் நீங்கள் பிறந்த லக்ன புள்ளி என்ன என்பதை அறிந்து அந்த லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம், நட்சத்திராதிபதி எப்படி இருக்கின்றார், அந்த லக்னம் நின்ற நட்சத்திரம் எந்த கிரகத்தின் கர்ம பதிவை பெற்றது என்பதையும் அறிந்து அந்த கிரகங்கள் எப்படி இருக்கின்றது, அதை எப்படி இயக்கினால் நாம் வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்ற சூட்சமத்தையும் அறிந்து செயல்பட்டீர்களானால் 100% வெற்றி என்பது உங்களை வந்தடையும். நீங்கள் பாருங்கள், ஜாதகத்தில் யோகமான திசை நடக்கும், யோகமான அமைப்புகள் எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த லக்ன இயக்கம் என்பது சரியாக இல்லாவிட்டால் கண்டிப்பாக அந்த ஜாதகரால் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியாமல் போய்விடுகிறது. ஆக அனைவரும் உங்களுடைய லக்ன புள்ளியினுடைய சூட்சமங்களை அறிந்து அதற்கேற்றவாறு செயல்பட்டு ஒவ்வொருவரும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். மேலும் நம்முடைய பாரம்பரிய ஜோதிட வகுப்பானது 8வது பேட்ச், 7 பேட்ச் முடிந்து விட்டது. 8வது பேட்ச் வகுப்பானது, அதாவது அடிப்படை முதல் உயர்நிலை வரை பாரம்பரிய ஜோதிட வகுப்பானது வருகின்ற மார்ச் மாதம் 22ஆம் தேதி தொடங்க இருக்கின்றது. இந்த வகுப்பிலே 44 தலைப்புகளில் இதே போன்று விளக்கமாக 44 தலைப்புகளில் வகுப்பு எடுக்க இருக்கின்றோம். இந்த வகுப்பானது ஒரு ஜூம் வகுப்பு. 110 நாட்கள் வகுப்பு என்றாலும் 110 நாட்கள் வகுப்பு முடிந்த பின்பு ஒவ்வொருவருடைய ஜாதகமும் தெள்ளத் தெளிவாக ஆய்வு செய்யப்பட்டு அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களும், எதை செய்தால் வெற்றி பெற முடியும் என்ற அனைத்து விதமான விஷயங்களும் முழுமையாக அவர்களுக்கு கொடுக்கப்படும். இந்த வகுப்பு இரவு 8:30 மணி முதல் 10 மணி வரை நடைபெற இருக்கின்றது. இந்த வகுப்பு ஜூம் வகுப்பு, ரெக்கார்ட் வீடியோ உங்களுக்கு கொடுத்து விடுவோம். அதேபோல் பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் வாழ்நாள் மாணவர்களாக நம்முடன் பயணிக்கலாம். மேலும் ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை, அதாவது அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் சார்பில் உங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள நபர்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். அனைவரும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.